السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم، وعسى أن تحبوا شيئا وهو شر لكم، والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். நீங்கள் ஒரு பொருளை வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு நன்மை பயப்பதாக இருக்கும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்கள் ஒரு பொருளை விரும்பலாம், ஆனால் அது உங்களுக்கு தீமை பயப்பதாக இருக்கும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். இவற்றையெல்லாம் அல்லாஹ் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இஸ்லாம் என்பது ஒரு அற்புதமான வாழ்க்கை நடைமுறையை கற்பிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எதையும் அளவோடு நேசிக்க வேண்டும், அளவோடு வெறுக்க வேண்டும். விருப்பும் வெறுப்பும் எல்லை மீறுகின்ற பொழுது அமைதி கெடக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கூறக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். எந்த ஒன்றை வந்து நாம் ஹைரு நாடுகின்றோமோ அது சில சமயம் என்ன செய்யும், நாம் விரும்பக்கூடிய ஒன்று தீயதாக இருக்கும். சில சமயம் நாம் வெறுக்கக்கூடிய ஒன்று என்ன செய்யும், நன்மையானதாக இருக்கும். அதனால தான் விருப்பும் வெறுப்பும் அளவோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதற்கு ஏற்ப வரலாற்று குறிப்பு ஒன்றை நாம் அறிய முடிகின்றது.
அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யூதராக இருந்து என்ன செஞ்சாங்க? இஸ்லாத்தை தழுவியவர்கள். இஸ்லாத்தை என்ன செஞ்சாங்க? தழுவுனாங்க. அப்படி இஸ்லாத்தை தழுவியவர்கள் ஒரு விருந்தின் போது என்ன செஞ்சாங்க? ஒட்டக கறி பரிமாறப்பட்டுச்சு. ஒரு விருந்துல ஒட்டக கறி என்ன செய்யப்பட்டது? பரிமாறப்பட்டுச்சு. அப்படி பரிமாறப்பட்டவுடன் அவர்களது முகம் வெறுப்பால் சுருங்கியது. அதை பார்த்துட்டு என்ன செஞ்சாங்க? கொஞ்சம் வெறுப்பா தன்னுடைய முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா பின்வருமாறு குறிப்பிட்டு காட்டினான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, உதுஹுலு ஃபி ஸில்மி காஃபா, நீங்க என்ன செய்யுங்க, தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாவான், பகைவனாவான் அப்படிங்கிற வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி வச்சான். இது ஒரு முக்கியமான தத்துவத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சமூக அமைப்பிற்குள் முழுமையாக இணைந்து விடும்போது நமது தனிப்பட்ட விருப்பு அல்லது வெறுப்பை பெரிதாக என்ன செய்யக்கூடாது, வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத இந்த திருமறை வசனம் சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இஸ்லாம் எதையெல்லாம் ஆகுமாக்கி இருக்கின்றதோ அவைகளை நாம் ஆகுமாக்கி கொண்டு அந்த தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து நாம் என்ன செய்யணும், அதனுடைய வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதை வெறுக்கின்ற பொழுது அந்த சில சில அவர்கள் எதிலிருந்து வந்தார்களோ அந்த கலாச்சாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும், நம்முடைய நடைமுறைகளில் வந்து அதுவே மிகப்பெரிய ஒரு பாவ செயலின் பக்கம் ஈடுபடுத்தக்கூடியதாக ஆகிவிடும். அதனால தான் எப்ப தீனுல் இஸ்லாத்துல நுழைஞ்சிட்டீங்களோ அப்பொழுது நீங்க என்ன செய்யுங்க, அதனுடைய பண்பாடுகளை அதனுடைய வழிமுறைகளை நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருங்க. அதுதான் உங்களுக்கு மிக சிறப்பிற்குரியதாகும். ஏன்னா அப்படி வெறுக்கின்ற பொழுது ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக அப்துல் அதாவது அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹு தஆலா இவ்வாறு என்ன செஞ்சான், குறிப்பிட்டு காட்டினான்.
இன்று நீங்கள் வெறுப்பது நாளை எப்படி ஆகும் என்று சொல்ல முடியாது. அதனால இஸ்லாத்தில் இருக்கிறோமா, இஸ்லாம் எதை நமக்கு ஷரியத்தாக கற்றுத்தருகின்றதோ அதை முழுமையான முறையில் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக நாம் என்ன செய்ய முடியும், இறை அன்பை பெற முடியும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அவனுடைய திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இன்னொரு வரலாற்று குறிப்பை நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் சுஹைல் இப்னு அம்ரு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி முஸ்லிம்களுக்கு மிக பெரும் எதிரியாக என்ன செஞ்சாங்க, ஆரம்ப காலத்தில் இருந்தாங்க. இஸ்லாத்திற்கு ஆரம்ப காலத்தில் என்ன செஞ்சாங்க, முஸ்லிம்களுக்கு மிக பெரும் எதிரியாக இருந்தாங்க. வாய் பேச்சினால் என்ன செய்வாங்க, சாமர்த்தியமிக்க அவரால் இஸ்லாத்திற்கு பெரும் தடைகளெல்லாம் ஏற்பட்டுச்சு. அவனுடைய சாம வாய் சாப்ப வாய் சாமர்த்தியத்தினால் என்ன செய்வாங்க, மக்களை திசை திருப்பக்கூடிய ஒரு நிலைமையில இஸ்லாத்திற்கு மிகவும் தடையாக அவங்க என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அவர்களது மகன் என்ன செஞ்சாங்க, பத்ர் யுத்தத்தில் கைதியாக சிக்கக்கூடிய தருணத்தில் அவரை மீட்பதற்காக வேண்டி சுஹைல் இப்னு அம்ரு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ் இவரை விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு செய்திக்காண்டி என்ன செய்யறாங்க, வர்றாங்க. அப்படி வரக்கூடிய தருணத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ் இவரது முற்பற்களை முன் பற்களை உடைத்து விடவா என்று அனுமதி கோரினார்கள். என்ன காரணம்னா, அவர் அந்த அளவுக்கு இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய பேச்சாற்றலால் என்ன செய்யறாரு, இஸ்லாத்துக்கு வரக்கூடியவங்களையும் கூட என்ன செய்யறாரு, திசை திருப்பக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால அவருடைய பற்களை உடைத்து விடவா என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டுட்டு, பல் போனால் சொல் போகிவிடும் அல்லவா என்பதாக சொன்ன பொழுதுதான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவரை சித்திரவதை செய்தால் அல்லாஹ் என்னை சித்திரவதை செய்வான் என்று சொல்லிவிட்டு, இவர் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவராக மாறக்கூடும் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வார்த்தையின் மூலமாக குறிப்பிட்டு காட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடியே நடந்தது. சுஹைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்கா வெற்றியின் போது முஸ்லிமாக மாறினார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு இஸ்லாத்திற்கு மிகவும் பயனுள்ளவர்களாகவும் என்ன செஞ்சாங்க, ஆனார்கள். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான போது, இந்த உலகத்தை விட்டும் விசாலமான போது, மக்காவின் மக்கள் நிலை குலைந்த போது மக்காவின் ஆளுநர் கூட வீட்டை விட்டு வெளியே வராது வீட்டினுள்ளேயே அமர்ந்திருந்த போது சுஹைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனது பேச்சாற்றலால் மக்களுக்கு தெளிவை கொடுத்தார்கள் அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, ஆரம்பத்துல ஒரு வெறுப்பானவராக இருக்கப்பட்டும் கூட அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைக்கு பிறகு அவர்கள் தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இந்த இஸ்லாத்திற்கு விருப்பமுள்ளவராக, இஸ்லாத்தில் உள்ளவர்களுக்கு விருப்பமுள்ளவராக மாறினார்கள் என்பதை இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இங்கே ஆரம்பத்தில் வெறுப்பு ஏற்பட்டுச்சு, அவரே வெறுப்புக்கு ஆளாகிவிட்டார்கள் என்பதுதான் இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய அம்சமாக இருக்கின்றது. அதனால தான் எந்த ஒன்றையும் அளவோடு விரும்ப வேண்டும், அளவோடு வெறுக்க வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. அதனால தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், நீங்க ஒரு சமயம் என்ன செய்யும், ஒரு பொருளை வெறுக்கலாம், ஒன்றை நீங்க என்ன செய்யலாம், வெறுக்கலாம். ஆனா அது உங்களுக்கு என்ன செய்யும், நன்மை பயப்பதாக இருக்கும். நீங்கள் ஒரு பொருளை நீங்கள் விரும்பலாம், ஆனா அது உங்களுக்கு தீமை பயப்பதாக இருக்கும் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் விருப்பும் வெறுப்பும் அளவோடு இருந்தால் அது மிக சிறப்பானது என்பதை நமக்கு இஸ்லாம் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் எல்லா வகையிலும் இஸ்லாம் எந்த ஷரியத்தை நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றதோ, எந்த வழிமுறையை கற்றுத்தந்திருக்கின்றதோ அதன் பிரகாரம் நம்முடைய விருப்பையும் வெறுப்பையும் அல்லாஹ் ஒருவனுக்காகவே ஆக்கி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.